மாரிமுத்து சார் வணக்கம். நீங்கள் வந்து திருவண்ணாமலையில் அந்த சித்தரை தரிசித்தது, அவர் ஆசீர்வதித்தது இதெல்லாம் வந்து அது உங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை பற்றி நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதி இல்லை. அது நீங்கள் செய்த புண்ணியத்தின் அடிப்படையில் அவரோட ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறீர்கள். அது இறைவன் கொடுத்த வரம், சந்தோஷம், மகிழ்ச்சி. அடுத்து நீங்கள் கேட்ட கேள்வி, திருவண்ணாமலையில் நான் கிரிவலம் வரும்போது இந்த மாதிரி யாசகம் பண்ணி ஆண்களும் பெண்களும் இருக்கிறாங்க, இருந்தாங்க. அதே நேரத்தில் உடல் ஊனமுற்றவர்கள் அதிகமாக அங்கே இருக்கிறாங்க. இதெல்லாம் காரணம் என்ன? எந்த பாவத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி தண்டனைகள், எதுக்காக அப்படின்றது அதான் கேட்டீங்க நீங்கள் கேள்வி. இது உண்மையுமே ஒரு நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விதான். ஏன்னா நாளைக்கு நம்ம அந்த இடத்துல உட்காரக்கூடாது இல்லை, நாளைக்கு அந்த நிலையில் நம்ம இருக்கக்கூடாது இல்லை. இதுதான் இதில் எந்த வகையில் தண்டனை அப்படின்றது இது பிரித்து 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 நம்ம பார்க்கறதுக்கு நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. இதனால்தான் இது என்று நம்ம சொல்ல முடியாது. எப்படி மனிதர்களோட குணங்கள் மாறுபட்டு இருக்குதோ, உருவங்கள் மாறுபட்டு இருக்குதோ, அது மாதிரி வந்து இந்த பாவங்கள்ங்கிற அடிப்படையில் ஏற்படக்கூடிய ஒரு தண்டனை தான் இது. அதனால தான் சொல்ல வர்றது. இதில் முக்கியமாக இதை பற்றி நான் என்னுடைய நண்பர்கள்ட்ட, என்னுடைய உங்களை மாதிரி நண்பர்கள்ட்ட நான் வந்து முன்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நாங்கள்லாம் வெளியில் நீங்கள்லாம் எல்லாருமே தான் போகும்போது வந்து உடல் ஊனமுற்று அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, நடக்க முடியாது. ஆளுங்க தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுருப்பாங்க, யாசகம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணிட்டு போவோம் நம்மெல்லாம். இதில் சிம்பிளாக சொல்கிறதுனா, இந்த குற்றத்தினால தான் இதுதானுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த குற்றத்தை நம்ம பண்ணாமல் வாழ்ந்துக்கிட்டு வர்றதை விட, கடவுள் எதுக்காக இந்த மாதிரி காட்சிகளை நம்ம காண வச்சிருக்கிறாருன்னு நம்ம சிந்திக்கணும். நம்மளை படைத்த தெய்வம், நம்ம வணங்கக்கூடிய தெய்வம், நமக்கு மேலே இருக்கக்கூடிய இறைசக்தி இந்த மாதிரி காட்சிகளை நம்மை ஏன் பார்க்க வைக்கிறார்கள் அப்படின்றத தான் அவருக்கு எடுக்கணும். அவர்கள் ஏன் இங்கே இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம சிந்திக்கக்கூடாது. பாவத்தின் அடிப்படையில் வந்திருக்கிறாங்க. அது எல்லாம் A to Z பாவம் செய்த கர்ம வினையின் பலாபலன்கள் தான். இவர்களைப் போல் நாம் இல்லை, அதுதான் முக்கியம். இதுதான் கடவுள் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். இவர்களை ஏன் நம்ம பார்க்குற மாதிரி வைக்கிறாங்கன்னா, அந்த யாசகம் வாங்குறவங்க வரதில்லை, அந்த கடவுள் காட்டியிருக்கிறார் நம் கண்ணுக்குன்னா, மனிதா நீ எப்படி வாழணும் என்று ஆன்ம உலகத்தில் உனக்கு அறிவுரை சொல்லப்பட்டிருக்குது, அதை கேட்டு உணர்ந்து அப்படியெல்லாம் இல்லாத நிலையிலே நான் பூமியில் பிறந்து மற்றவர்களுக்கு சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் நான் துரோகம் பண்ணாமல் நம்மளையும் ஒரு இறைசக்தி பார்த்து கொண்டிருக்கிறது என்ற உணர்வோடு வாழ்க்கையை நடத்தினால் நீ நல்ல நிலையில நல்ல விதமாக பிறக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் நாம் பிறந்திருக்கிறது இந்த உலகத்தை அனுபவிக்கத்தான். நம் இஷ்டம் போல் நம் எண்ணம் போல் நாம் அனுபவிப்போம் அப்படி என்று நம் சொல்லினாலையும் நம் செயலினாலையும் நம் சிந்தனையினாலையும் யாரையுமே துச்சமாக தூக்கி வீசி எரிஞ்சிட்டு போய் பித்தலாட்டம் ஏமாத்து இந்த மாதிரி காரியங்களில் இறங்கும்போது 1 2 3ன்னு பல பிறவிகளில் நம்ம ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அனுப்பிட்டு கடைசியில் இது திருந்தாத ஜென்மம்னு நம்ம சொல்லுவோமே, அது மாதிரி போ அப்படின்னு துரத்தடிக்கப்படக்கூடிய ஆன்மாக்கள் தான் அவங்க. கடைசியில் நீ எதுவுமே பண்ண முடியாது, நீ இயங்கவே முடியாது, ஆனால் பிறவி நிலை உனக்கு இந்த நிலையில நீ இருக்கணும் அப்படின்றது ஒரு நிலை. இதே மாதிரி இருக்கக்கூடிய நிலைப்பாடு உள்ள மனிதர்களுக்கு வந்து அவங்க ஒரு தாயின் வயிற்றிலேயோ ஒரு குடும்பத்திலேயோ பிறக்கும்போது அவர்கள் செய்த வினைப்பயனையும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனுபவிக்க வேண்டும், அவர்கள் செய்த தவறுக்கு. அதனால வந்து நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நாமளே பிறந்தாலும் சரி, இந்த நிலையை அடையக்கூடாது. அடுத்த பிறவியில நீ இந்த இடத்துல வந்து நீ படுத்துக்கிட்டு இருக்காத, இந்த இடத்துல நீ யாசகம் பண்ணி வாழாத, இந்த நிலைப்பாடு உனக்கு வரக்கூடாது என்றால் நீ இப்படி வாழ வேண்டும் என்றதுக்காகத்தான் இவர்களை எல்லாம் நமக்கு ஒரு காட்சியாக கடவுள் காட்டுகிறார். இதுக்கு இதனாலதான் நம்ம ஒன்றும் மூலம் தேடி போய்கிட்டு இருக்க வேண்டாம். இந்த இடத்துக்கு நாளைக்கு நான் வரக்கூடாது, அடுத்த பிறவியில இந்த இடத்துல இருந்துக்கிட்டு நான் யாசகம் பண்ணக்கூடாது, இந்த நிலை அதை நான் வர்ணிக்க விரும்பலை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். சென்னையிலலாம் பார்த்தோம் அப்படின்னா அது பார்க்கும்போதே மனசு ரொம்ப வலிக்கும். ஆண்டவா, இந்த நிலையில என்னை வர வைக்காமல் இருப்பதற்கு உனக்கு நன்றிங்கிற ஒரு வார்த்தையோட தான் என்னுடைய பர்சனல் சொல்கிறேன், நான் வேண்டுவேன். ஏனென்றால் அப்போ ஒரு பயம் வரும் நம்ம மனசுல. இந்த மாதிரியான உடல் உறுப்பு இல்லாத கையில் இரண்டு கைகளும் இருக்காது, இரண்டு கால்களும் இருக்காது, தூக்கி கொண்டு வந்து அப்படியே படுக்க வச்சிருப்பாங்க அந்த வெயிலில். அந்த நிலைப்பாட்டில் இருந்துக்கிட்டு அதை பார்த்து இறக்கப்பட்டு போடக்கூடிய சூழ்நிலை. அப்போ ஒவ்வொரு மனிதனும் இரக்கம் என்ற நிலையில தான் போடக்கூடிய இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை மாதிரி இந்த குழுவில் உள்ள நண்பர்கள் கொஞ்சம் சிந்திச்சு இதே மாதிரி நம்ம நாளைக்கு வரக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி உலகத்துல வாழ பழகிக்கணும். இனி வாழும் காலங்களிலாவது தன் மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நமக்கு மேலுள்ள இறைசக்தி பார்த்து கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு உணர்வோடு வாழ்ந்தாலே நம் தவறு என்ற நிலைப்பாட்டுக்குள்ள சொல்ல மாட்டோம். இதுதான் ஐயா. அதனால வந்து காரணத்தை நம்ம தேடி போய்கிட்டு இருக்க வேண்டாம். எதனால் இந்த தண்டனை என்று இந்த நிலைக்கு வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம். இதுதான். நன்றி, நன்றி, நன்றி.